மனிதரில் புனிதர் Saint name Elizabeth of Aragon. 4 ஜனவரி 1771 ஸ்பெயினில் உள்ள அல்சிஃபெரா போலா மற்றும் சரகோசா என்ற இடத்தில் பிறந்தார். 1271இல் அரகோனில் அரச வீட்டில் பிறந்தார். எலிசபெத் இன்ஃபன்டா பீட்டர் மற்றும் அவரது மனைவி சிசிலியின் கான்ஸ்டன்ஸ் ஆகியோரின் மகளும் அல்போன்சா மற்றும் அரகோனின் ஜேம்ஸ் ஃபெரட் மூன்று அரசர்களின் சகோதரி சிசிலி. அவர் ஒரு சிறந்த மருமகள் மற்றும் ஹங்கேரியின் எலிசபெத்தின் பெயர். ரோஜாக்களின் அற்புதத்தின் அசல் ஆதாரம் பெரும்பாலும் கலையில் சித்தரிக்கப்பட்டது. எலிசபெத் மிகவும் பக்தியுடன் கல்வி கற்றார், மேலும் அவரது குழந்தை பருவத்திலிருந்தே கண்டிப்பான ஒழுங்கான வாழ்க்கையை நடத்தினார். அவர் முழு தெய்வீக அலுவலகத்தையும் தினமும் கூறினார், உண்ணாவிரதம் மற்றும் பிற தவம் செய்தார். எலிசபெத்துக்கு 17 வயதாக இருந்தபோது திருமணம் கொண்டாடப்பட்டது. டென்னிஸ் ஒரு கவிஞரும் அரசியல்வாதியும் விவசாய ராஜா என்று அறியப்பட்டார், ஏனெனில் அவர் லீரியா அருகில் உள்ள ஒரு பெரிய பைன் காடுகளை இப்பகுதியை அச்சுறுத்தும் மண் சிதைவை தடுக்க பயிரிட்டார். எலிசபெத் தனது இளமை பருவத்தின் வழக்கமான மத பழக்கவழக்கங்களை அமைதியாக பின்பற்றினார், ஏழைகள் மற்றும் நோயாளிகளுக்காக அர்ப்பணித்தார். அத்தகைய வாழ்க்கை அவளை சுற்றியிருந்த பலருக்கு அவமானமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது மற்றும் சில இடங்களில் மோசமான மனநிலையை ஏற்படுத்தியது. இறுதியில் அவளது பிரார்த்தனையும் பொறுமையும் விபச்சாரத்தின் பாவமான வாழ்க்கையை நடத்தி வந்த கணவனை மாற்றுவதில் வெற்றி பெற்றன. எலிசபெத் போர்த்துகீசிய அரசியலில் தீவிர ஆர்வம் காட்டினார் மற்றும் 1297இல் டென்னிஸ் மற்றும் காஸ்லின் பெர்னாண்டோ இரு நாடுகளுக்கிடையேயான எல்லைகளை நிர்ணயித்த உடன்படிக்கையின் அல்கானிஸ் உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது தீர்க்கமான சமரசம் செய்பவராக இருந்தார். 1304ஆம் ஆண்டில் ராணியும் டென்னிஸும் ஸ்பெயினுக்கு திரும்பி கான்ஸ்டன்டின் பெர்னாண்டோ மற்றும் எலிசபெத்தின் சகோதரரான அரகோனின் ஜேம்ஸ் ஆகியோருக்கு இடையே நடுவர். அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன, கான்ஸ்டான்ஸ் என்ற மகள் கான்ஸ்டலின். 1322 மற்றும் 1324க்கு இடைப்பட்ட உள்நாட்டுப் போரின் போது எலிசபெத் தனது கணவருக்கும் அல்போன்சாவுக்கும் இடையில் இடைத்தரகராக பணியாற்றுவார். மன்னரின் முறைகேடான மகன் அல்போன்சா சன்சேவுக்கு ஆதரவாக அவர் குற்றம் சாட்டிய இன்ஃபன்டா அரசர் மீதும் பெரிதும் வெறுப்படைந்தார்.
1325இல் டெனிஸின் மரணத்திற்குப் பிறகு எலிசபெத் ஏழைகளோர் கன்னியாஸ்திரிகளின் மடத்திற்கு ஓய்வு பெற்றார். தற்போது சாண்டா கிளாரா ஆ வெல்லா அவர் 1314இல் நிறுவியவர். கோயம்பராவில் மடாலம் என்று அழைக்கப்படுகிறார். அவர் செயின்ட் பிரான்சிஸின் மூன்றாம் வரிசையில் சேர்ந்தார். தன் வாழ்நாள் முழுவதையும் ஏழைகள் மற்றும் நோயாளிகளுக்காக அர்ப்பணித்தார். 1793இல் பெரும் பஞ்சத்தின் போது கோயம்பராவில் பட்டினியால் வாடும் மக்களுக்கு மாவை நன்கொடையாக வழங்கினார். அவர் தனது உடையில் அடக்கமாகவும் உரையாடலில் அடக்கமாகவும் சிறிய பரிசுகளை வழங்குவதற்கும் ஏழை பெண்களின் வரதட்சணையை கொடுப்பதற்கும் ஏழை பிரபுக்களின் குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கும் அறியப்பட்டார். அவர் பல்வேறு மருத்துவமனைகளில் கோயம்பரா, சான்ட்ரோ மற்றும் லீரியா மத திட்டங்களுக்கு லிஸ்பனில் உள்ள ட்ரினிட்டி கான்வென்ட், லீரியா மற்றும் ஓபிடோஸில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் அல்கோபாவில் உள்ள மடம் போன்றவை. 1336ஆம் ஆண்டில் அல்போன்சா தனது துருப்புகளை காஸ்டில் அரசர் அல்போன்சாவுக்கு எதிராக அணிவகுத்து சென்றபோது அவர் தனது மகளை மரியாவை மணந்தார். அவரை புறக்கணித்து மோசமாக நடத்தினார். வயது மற்றும் பலவீனம் இருந்தபோதிலும் இரண்டு அரசர்கள் படைகள் அணிவகுக்கப்பட்டிருந்த எஸ்ட்ரோமோஸ்க்கு ராணி வரதட்சணை விரைந்தார். அவள் மீண்டும் சண்டையை நிறுத்தி அமைதிக்கான விதிமுறைகளை ஏற்பாடு செய்தாள். ஆனால் அந்த உழைப்பு அவளுக்கு இறுதி நோயை கொண்டு வந்தது. அவரது பணி முடிந்ததும் அவர் காய்ச்சலுடன் படுக்கைக்கு சென்றார். அதிலிருந்து அவர் ஜூலை 4 அன்று எஸ்ட்ரோமோஸ் அண்ட் கோ 24 ஜூன் 1626 அன்று போப் அர்பன் எய்த் அவர்களால் திரு அவையை புனிதராக உயர்ந்தார். மணமக்கள், விதவைகள், தொண்டு ஊழியர்கள், பொறாமையால் பாதிக்கப்பட்டவர்கள், துரோகத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாவலியே எங்களுக்காக ஜெபியுங்கள்.